வணக்கம் பிளஸ் டூ படிக்கும் மாணவர்களே, உங்களுக்கான ஒரு ஸ்டடி டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பிளஸ் டூ படிக்கும் மாணவர்களுக்கு நேரம் தான் ரொம்ப முக்கியம். சரியான ஸ்டடி பிளான் இருந்தா மார்க் தானா வரும். அப்படின்னா ஒரு தினசரி ஸ்டடி பிளானை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத பார்ப்போம். காலையில அஞ்சுல இருந்து எட்டு மணி வரைக்கும் கால நேரம் தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நேரம். அதனால கடினமான பாடங்கள்ல கால நேரத்துல படிங்க. அஞ்சுல இருந்து அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் யோகா அல்லது பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. திருப்பி ஒரு அரை மணி நேரம் பிரேக் எடுத்துக்கிட்டு அஞ்சு நாற்பதுல இருந்து ஏழே கால் வரைக்கும் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி போன்ற கடினமான பாடங்கள்ல படிங்க. ஏழு பதினஞ்சு டு எட்டு தமிழ், இங்கிலீஷ் அல்லது பயாலஜி மாதிரி லைட்டான பாடங்களை படிங்க. எப்படியும் ஸ்கூலு எட்டரை மணிக்கு போயிட்டு நீங்க நாலு மணிக்கு தான் வருவீங்க. ஆனா ஸ்கூல்ல மட்டும் சும்மா இருக்காதீங்க. கிளாஸ்ல கவனமா கேளுங்க. டவுட் வந்தா உடனே நோட் பண்ணுங்க. இன்டர்வல்ல ஃபார்முலா ஷார்ட் நோட்ஸை ரிப்பீட் பண்ணுங்க. இப்போ நீங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து அஞ்சு டு எட்டு முப்பது ரொட்டீனா பார்ப்போம். அஞ்சு டு ஆறு அந்த நாள்ல நடந்த பாடங்களை ரிவைஸ் பண்ணுங்க. ஆறு டு ஏழு முக்கிய பாடம் கெமிஸ்ட்ரி, காமர்ஸ் போன்ற பாடங்களை படிங்க. ஏழு டு ஏழரை சிறிய பிரேக் எடுத்துக்கோங்க. ஏழு முப்பது டு எட்டு முப்பது மாடல் கொஸ்டின் பேப்பர் பிராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது இரவு ரொட்டீன், அதாவது ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இரவு நேரம் லைட்டான பாடங்களை படிங்க. அதாவது தமிழ், இங்கிலீஷ், பயாலஜி, டெஃபினேஷன் இதெல்லாம் இரவு நேரங்கள்ல படிங்க. பத்து டு பத்து முப்பது நாள் முழுவதும் படித்ததை ரிப்பீட் பண்ணுங்க. பத்து முப்பதுக்கு தூங்கிடுங்க. நல்ல தூக்கம் தான் நல்ல நினைவின் ரகசியம். தினமும் குறைந்தது ரெண்டு பாடங்களுக்கு Revision பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு முறை மாக் டெஸ்ட் எடுத்துக்கங்க. ஃபார்முலாஸ்க்கு பிளாஷ் கார்டு யூஸ் பண்ணுங்க. சோசியல் மீடியா யூசேஜ் முப்பது நிமிஷத்துக்கு மேல போக வேண்டாம். நேரத்தை பிளான் பண்ணுனா வெற்றி தானா வரும். இப்பயே உங்க ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிளஸ் டூ ஸ்டடி பிளான் வேணும் அப்படின்னா ஸ்டடி டிப்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க இன்பாக்ஸுக்கு நாங்க பிளானை அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.